திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, ஆங்கில புத்தாண்டு பலன்கள் 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுமையா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவுகள் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க வருமானத்திலிருந்து 12 கட்டத்துக்கு முன்னான அனைத்து பலன்களுமே உங்களுக்கு தெளிவாக கொடுக்கப்படும். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய குலதெய்வமும் உங்களுடைய இஷ்ட தெய்வங்களும் உங்களோட துணை இருந்து எல்லா விஷயங்களுக்கும் உங்களுக்கு நன்மைகளே கொடுக்க நாங்களும் பிரார்த்திக்கிறோம். இப்ப நம்ம ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த வருஷம் எந்த பெயர்ச்சியுமே கிடையாது. குரு பகவான் மட்டும்தான் பெயர்ச்சி ஆகிறார். அதுவும் பாத்துட்டீங்கன்னா ஜூன் மாசம் 1ஆம் தேதி மிதுன வீட்டுல இருந்து கடக வீட்டுக்கு உச்சமாகிறார். ராகுகேதுக்கள் மட்டும் பெயர்ச்சி ஆகுறாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா லாஸ்ட் எண்டிங்ல பயிற்சி ஆகுறாங்க. சனி பகவான் திருக்கணித முறைப்படி முதலே பயிற்சி ஆயிட்டாரு. வாக்கிய முறைப்படி பாத்துட்டீங்கன்னா மார்ச் மாதம் பயிற்சி ஆகிறார். ஒரு சிலர் திருக்கணித முறைப்படி பயிற்சியை ஏத்துக்குவாங்க, ஒரு சிலர் வாக்கிய முறைப்படி ஏத்துக்குவாங்க. அது வந்து உங்களுடைய விருப்பங்கள். இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். தனுசு ராசிக்குண்டான 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கறத பார்க்கலாம். தனுசு ராசிக்கு ரொம்ப குழப்பங்கள் அப்படிங்கிறது என்னன்ட்டுனா, திருக்கணித முறைப்படி நமக்கு வந்துருச்சா, வாக்கிய முறைப்படி நமக்கு வந்து சனி பயிற்சி பேசிக்கிட்டு இருக்குதா என்னங்கிறது ஒண்ணும் புரியாம இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்கும் இல்லையா? இப்போ வாக்கிய முறைப்படி பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு மார்ச் மாசம் தான் வரப்போகுது. திருக்கணித முறைப்படி பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் இயரே வந்தாச்சு, 2025லயே உங்களுக்கு மார்ச்லயே வந்தாச்சு. ஸோ 1 இயர் டிஃப்ரெண்ட் வந்து இந்த ரெண்டு இந்த பயிற்சிகள் மூலமா நம்ம எடுத்துக்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது தனுசு ராசி முழுக்க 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 உங்களுக்கு எந்த மாதிரி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பாத்துக்கோங்க. இந்த 1 இயரா பாத்துட்டீங்கன்னா மனம் சார்ந்த பிரச்சனை, கொஞ்சம் மருத்துவ செலவுகள், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், அதே போல பாத்தீங்கன்னா வீடு மனை சொத்து சார்ந்த விஷயங்கள், இதுல இன்னும் போகணும்னா அம்மாவுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் கொஞ்சம் மனஸ்தாபங்கள், கொஞ்சம் தேவையில்லாதது வருது, விரைய செலவுகள் குடும்பத்துல நடக்குது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு 1 இயரா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. அப்படி இல்லைங்க, இந்த இது வரைக்கும் எதுவும் இல்லை அப்படின்னா மார்ச் மாசத்துக்கு மேல உங்களுக்கு வந்து வாக்கிய முறைப்படி அர்த்தாஷ்டம சனி வரப்போகுதுன்னு அர்த்தம். பயப்பட வேண்டியது கிடையாது. எப்பவுமே சனி பகவான் வந்து நம்ம ராசிக்குள்ள ஏதோ ஒரு வகையில் அஷ்டம சனியோ அர்த்தாஷ்டம சனியோ ஏழரை சனி ஏதோ ஒரு வழியில நமக்கு வந்துட்டு போறார் அப்படின்னா அது வந்து நமக்கு அனுபவங்களை கொடுப்பதற்கு மட்டுமே அவர் வருகிறார் அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த அனுபவத்தை உள்வாங்கிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத மூவ் பண்ணீங்கன்னா அவர் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு முழுக்க முழுக்க 100க்கு 100% சாதகமாகத்தான் இருக்கும். அப்ப முதல்ல பாத்துட்டீங்கன்னா ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் 7ஆம் வீட்டுல இருக்கார். அதற்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா 6வது மாசத்துக்கு மேல 8ஆம் வீட்டுல இருந்து உச்சமாயிருவார். ஒரு சிலர் சொல்லுவாங்க ராசி அதிபதி வந்து மறைந்தால், அது 8ல போய் மறையுது, அப்ப மறைந்தால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அங்க உச்சமாகறதுனால எப்படி இருந்தாலும் ஒரு முறை கீழே விழுந்தாலும் பல முறை எழுந்து மீண்டும் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த தனுசுக்கு இந்த வருஷம் உண்டு.
கொஞ்சம் ஆரோக்கியத்துல மட்டும் கவனமா இருந்துக்கணும். அம்மாவுடைய ஆரோக்கியத்தை, உங்களுடைய ஆரோக்கியத்துல இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வீடு பிரச்சனை, சொத்து பிரச்சனை இதெல்லாம் வரும். இப்போ உங்களுக்கு வீடே இல்லை அப்படின்னாலும் கூட அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சு போறப்போ வீடோ சொத்துக்களோ ஒரு வண்டி வாகனங்களோ இடம் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது போயிட்டு இருக்கு அப்படின்னா அதெல்லாம் நீங்க நினைச்சது போல எதிர்பார்த்தது போலவே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மனம் நாலாம் இடங்கிறது மனம். நாலாம் இடத்துல சனி உட்கார்ந்துருக்காரு. இது உங்க ராசி, இங்கிருந்து நாலாம் இடத்துல சனி இருக்கார். மனசு மட்டும் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும், அவ்வளவுதான். அதை மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும். அதற்குண்டான ஒரு கோவில் வழிபாடோ, இறை வழிபாடோ, யோகாவோ, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட குருமார்கள் கிட்ட கொஞ்சம் நேரம் பேசுறது, அது உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்களோட கொஞ்சம் நேரம் டிராவல் ஆகுறது, இது போல சில விஷயங்கள் வைத்துக் கொள்ளும் பொழுது ஒரு 2-2.5 வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் குறையும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். இருப்பினும் குரு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால தனுசு ராசிக்கு குரு 8ல் வந்து உச்சமாகும் பொழுது விபரீத ராஜயோகமாக வேலை செய்யும். திடீர் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் செகண்ட் ஹாஃபுக்கு மேல நடக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே ராசியை பார்க்கறதுனாலே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. செகண்ட் ஹாஃப்ல திடீர்னு வருமானங்கள் வர்றது, இழந்த வேலை மீண்டும் கிடைக்கிறது, இழந்த சொத்துக்கள் மீண்டும் கிடைக்கிறது, யாருக்காவது பணம் கொடுத்துட்டீங்க அந்த பணம் திரும்பி வராம இருக்குது அப்படின்னா அதெல்லாமே மீண்டும் திரும்பி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் நிச்சயமாக இந்த குரு பகவான் கொடுப்பார். ரெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால பணத்துக்கு குறைவு இருக்காது. ஏதாவது ஒரு வழியில பணம் கொடுத்தே தீர்வார் அப்படிங்கிறது மாற்று கருத்துக்கள் இல்லை. அதே போல 12ஆம் இடத்தையும் குரு பார்க்குது, விருச்சிகத்தை பார்க்குது. அப்ப வெளிநாடு வெளியூர் பயணங்கள், பயணத்தின் மூலமாக நிம்மதியா இருக்கிறது, ஒரு டிராவலிங் பண்ணும்பொழுது பாத்துட்டீங்கன்னா உங்க மனசுல இருக்கக்கூடிய அத்தனை வேதனைகளும் வெளியே போறது, இதெல்லாம் நல்லா இருக்கும். கணவன் 12ஆம் இடங்கிறது கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்யூன்யங்கள், அப்ப அதுவுமே கொஞ்சம் சிறப்பா இருக்கக்கூடாத வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. பயணத்தின் மூலமாக உங்களுக்கு வெற்றிகளையும் கொடுப்பார் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது பாத்துட்டீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி நடக்குது, குரு இங்கிருந்து சனியை பார்த்துருவார். அப்ப என்ன ஆகுதுன்னா சனி கொடுக்கக்கூடிய அனுபவங்களை குரு பகவான் வலி, அதாவது சனி உங்களுக்கு வலி ரொம்ப கொடுக்குது அப்படின்னா குரு ஒரு மருந்தாக செயல்படுத்துவார். எப்பவுமே குருவுக்கு வந்து அது தடுக்கிற சக்தி கிடையாது. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. சனி கொடுக்கக்கூடிய விஷயத்தை யாராலையும் கொடுக்க முடியாது அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அது நல்லதோ கெட்டதோ. ஆனா சனி கொடுப்பது தன்னுடைய பரம்பரை பரம்பரைக்கு நிலைத்து நிற்கும். அதுதான் உண்மை. இப்ப உங்களுக்கு வீடு கொடுக்குறாரு, சொத்து கொடுக்குறாரு அப்படின்னா இது நீங்க இருக்கிற வரைக்கும் அந்த சொத்துக்கள் அப்படியே இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. சனிக்கு அவ்வளவு பெரிய பலம் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்குது. அப்ப குரு அதை பார்க்கிறப்போ இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா கொஞ்சம் தாக்கங்களை குறைச்சு கொடுப்பார், அவருடைய உக்கிரத்தை கொஞ்சம் குறைச்சு காட்டுவார் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. அல்லது அவர் ஒரு பிரச்சனைகளை கொடுத்தாலும் தசாபுத்தி நல்லா இருந்துருச்சு அப்படின்னா சனி பகவானே கொஞ்சம் பிரச்சனைகளை பாதிதான் கொடுப்பாரு, நல்லா தசாபுத்தி நடந்துச்சுன்னா. அப்போ குரு என்ன பண்ணுவார்னா ஒரு உங்களுடைய காயத்துக்கு மருந்தாக இருந்து செயல்படுத்துவார் அப்படிங்கிறதா உண்மை. இதுல பாருங்க, இந்த வருஷம் ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தா ராகு 3ல 9ல போய் கேது போறார். அப்ப அப்பா உடல்நிலையிலேயே கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். உங்களுடைய முயற்சிகள் கொஞ்சம் தடைபட்டாலும் மீண்டும் எழுந்து வந்து நின்று அந்த விஷயத்தை செய்து கொள்வதற்குண்டான வாய்ப்புகளையும் இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படிங்கிறதும் இருக்கு.
சனி நாளில் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல கொஞ்சம் வண்டி வாகனத்துல இரவு நேர பயணங்கள் எல்லாமே கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க, கொஞ்சம் பார்த்து பக்குவமா போயிட்டு வாங்க அப்படிங்கறது அமைப்புங்க. சரி, பணம் எப்படி இருக்கும் தனுசு ராசிக்கு இந்த வருடம்? பணம், பொருளாதாரம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாம் இடத்தை குரு பாக்குது. பணம், பொருளாதாரம், செல்வாக்கு இதெல்லாம் குறைவே இருக்காது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வரைக்கும் குருவே ராசியை பார்க்கிற பெயர் புகழுக்கு குறைவு இருக்காது. நீங்க என்னதான் கீழே விழுந்தாலும் மீண்டும் எழுந்து வந்து நிற்கக்கூடிய அளவுக்கு தனுசுக்கு சக்தி உண்டு. அதே போல பாத்துட்டீங்கன்னா நீங்க ஏழரை சனி காலகட்டங்கள்ல, ஏழரை சனி ஃபர்ஸ்ட் நடந்துட்டு இருந்தது இல்லைங்களா, அந்த டைம் எல்லாமே வந்து ரொம்ப அவமானம் ஆயிருக்கும், பிரச்சனை ஆயிருக்கும், இதெல்லாமே இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே நிச்சயமாக இந்த குரு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல உங்களுக்கு துடைத்து எடுப்பார் அப்படிங்கிறது அமைப்பும் உண்டு. செகண்ட் ஹாஃப்ல பெயர் புகழோட சேர்த்து உங்களுக்கு பண வரவு, பொருளாதாரம் நல்லா இருக்கிறது, குடும்பம் அமைஞ்சு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல பாத்தீங்கன்னா ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நாளில் சனி இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க. அதுதான் நம்ம ஃபர்ஸ்ட்டுமே சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்கும்? முயற்சிகள் கடுமையா பண்ணுவீங்க. ஒரு முறைக்கு பல முயற்சி செய்து, அதாவது எப்படி சொல்றதுன்னா, ராகு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா விடாம துரத்தி கொண்டே வர்றதுதான் ராகு. அப்ப என்ன ஆகுது, நீங்க அந்த மூன்றாம் இடங்கிறதா முயற்சி ஸ்தானம், காரிய ஜெயத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், இதெல்லாமே மூன்றாம் இடம் தான். அப்ப அங்க ராகு இருக்கும்போது வெற்றி பெறாம அது உங்களை விடாது அப்படிங்கிறத அமைப்பு. குழந்தைகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தைகளுடைய மனநிலை நல்லா இருக்கும். குழந்தைகளுக்காக செய்ய வேண்டிய எல்லாமே நீங்க செஞ்சுக்கிட்டே தான் இருக்கீங்க. குழந்தைகளுடைய தேவைகளை எல்லாமே நீங்க பூர்த்தி பண்ணுவீங்க. அதே போல பாத்துட்டீங்கன்னா குடும்ப ஒற்றுமையும் நல்லா இருக்கும். அதிர்ஷ்டங்கள் ஓரளவுக்கு இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ராகுக்கு பார்வை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அனுபவ ரீதியாக ராகுக்கு 3, 7, 11ஆம் பார்வை உண்டு அப்படிங்கிறது அமைப்பு. அப்ப இங்க உங்களுக்கு ரிவர்ஸா அவர் பார்ப்பார் அஞ்சாம் இடத்தை. அப்போ ராகு ஒரு இடத்த பார்க்குறது அந்த இடத்த தள்ளி விடுது, புஷ் பண்ணுதுன்னு அர்த்தம். ஒரு வளர்ச்சியை கொடுக்குன்னு அர்த்தம். ராகுனாலே பிரம்மாண்ட வளர்ச்சியின் பெயர். அப்ப அது ஒரு பிரஸ் பண்ணும் அப்படிங்கிற அமைப்பும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறத உண்மை. அடுத்தது கடன் இருக்கு, நோய் இருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடனுங்கிறது உங்களுக்கு ஆறாம் இடம். அப்ப ஆறாம் இடத்தை அதிபதி சுக்கிரன். அப்போ கடன் கொஞ்சம் தனுசுக்கு இருக்கத்தான் செய்யும் இந்த வருஷம். கடன் கொஞ்சமாவது அடைக்க முடியும். பெரிய அளவுக்கு கடன் அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவுதான். பட் இருப்பினும் வேலை வாய்ப்புகள் ஏதாவது ஒரு வழியில ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா உங்களுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபுக்கு மேல குரு இங்க வந்துட்டாருன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளை கொடுப்பார். அப்ப என்ன ஆகுதுன்னா வேலை வாய்ப்பு எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், வெளிநாட்டுல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லாம் எழுதுறவங்க ஒரு முறைக்கு பல முறை முயற்சி பண்ணி எழுதினாதான் மார்க் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கவர்மெண்ட் வேலைக்கே கொஞ்சம் அதிகமா எஃபர்ட் போட்டு செலவு பண்ணுங்க அப்படிங்கறது அமைப்பு. செலவுனா உங்களுடைய உழைப்பை செலவாக பண்ணி நீங்க அதுல ஜெயிச்சுட்டு வாங்க அப்படிங்கறது அமைப்பு. குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமணம் நடக்குமா இந்த வருஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக திருமணம் நடக்கிறதுக்கு அதீத வாய்ப்புகள் உண்டு. திருமணம் ரொம்ப வருஷம் ஆகாம இருந்தாலும் கூட குரு உச்சமாக காலகட்டங்கள்ல குடும்பத்தை அமைச்சு கொடுத்தே ஆக வேண்டும். அதனால கண்டிப்பா உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைக்கூடி வரும். திருமணம் அமைந்து வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார்.
அடுத்தது தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொழிலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு தனுசுக்கு ரொம்ப ஹையாவும் போகாது, ரொம்ப கீழேயும் போகாது. நல்ல மீடியமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதோட லெவல் அப்படிங்கிறது அப்படியே போய்கிட்டே இருக்கும். தொழில் அப்படிங்கிறது ஓரளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம தான் இருக்கும். கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், பயணங்கள் இருக்கும், தொழில வந்து அதிகமா எஃபர்ட் போட வேண்டியதா இருக்கும், கடின உழைப்புகள் இருக்கும். ஒரு முறைக்கு இப்ப வந்து ஒரு வேலை செய்யறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது சாதாரண டைம்ல நீங்க ஒரு முறை செஞ்சாலும் அந்த வேலை வந்து ஒர்க் அவுட் ஆயிடும். இது வந்து என்ன பண்ணணும், ஒரு 2 டைம் 3 டைம் செய்யறப்பதான் அது ஒர்க் அவுட் ஆகும். ஆனா கடின உழைப்பை போட்டால் மட்டும்தான் தனுசுக்கு வந்து மேல வர்றதுக்கான அதீத வாய்ப்புகள் உண்டு. லாபங்கள் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, லாபங்கள் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சூப்பரா வரும். ஏன்னா குரு அங்க இருந்தாருன்னா ஒரு லாபஸ்தானத்தை பார்ப்பார். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சூப்பரா லாபம் வரும், அதுல எந்த குறைவும் இருக்காது. செகண்ட் ஹாஃப்ல தனஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால அதுக்கும் எந்த குறைவுகளும் இல்லாம லாபம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அதிகமா கைக்கூடி வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது இந்த வருஷம் லாட்ரி, ஷேர் மார்க்கெட்டு, அதே போல பாத்துட்டீங்கன்னா ஏதாவது பிட்காயின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது நமக்கு சக்சஸ் ஆகுமா, ஏதாவது அதிர்ஷ்டங்கள் மீது இருக்குதா அப்படின்னு பார்த்தா, நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன், ராகு எந்த இடத்தை பார்த்தாலும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை நமக்கு காட்டுவார் அல்லது கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பை சொல்லியிருந்தேன். இப்போ அதிர்ஷ்டங்கிறது 5ஆம் இடம். அப்ப 5ஆம் இடத்தை ராகு பார்க்கும். இப்ப ஏதோ ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ஷேர் மார்க்கெட்ல கொஞ்சம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள், லாட்ரி, ரேஸ் சம்பந்தப்பட்டது, MLM, சீட்டு, பிட்காயின், இது போல தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஓரளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் வேலை செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா 8ஆம் இடம் தான் பாத்தீங்கன்னா மறைமுக பணம், 8ஆம் இடம் தான் திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டம். குப்பையில இருக்கிறவனை கோடீஸ்வரன் ஆக்குறதும், கோடீஸ்வரனா இருக்கிறவனை குப்பையில கொண்டு வர்றது யாருன்னு பாத்துட்டீங்கன்னா 8ஆம் இடமும் ராகும் தான். அப்ப என்ன ஆகும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா, உங்களுடைய ராசி அதிபதி, உங்களை இயக்கக்கூடிய கிரகம் எதுன்னா குரு பகவான் தான். அப்ப அந்த குரு 8ல போய் உச்சமாகுது. அப்ப என்ன பண்ணுவாரு? திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வருமானத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல வருமானம், நல்ல பணம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. நல்லா உங்களுக்கு 2ஆம் அதிபதி திசையோ, 11ஆம் அதிபதி திசையோ, 5ஆம் அதிபதி திசையோ, அல்ல சுபகிரகத்தினுடைய திசைகளோ ஏதோ ஒண்ணு நடக்குது ஜாதகத்துல அப்படின்னா, அதெல்லாம் உங்களுக்கு யோகமாக இருக்கும் உங்க ஜாதகத்துக்கு அப்படின்னா, நிச்சயமாக இந்த காலகட்டங்கள்ல ஒரு பெரும் பணம் பார்க்கறதுக்குண்டான வாய்ப்பையும் தனுசுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா தொழிலும் நல்லாதான் இருக்க போகுது, அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. தொழில் ரீதியாக இருந்து வந்த இடைஞ்சல்களும் விலக போகுது. அதனால உங்களுக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டங்கள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக்கோங்க. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால வாக்கியோ திருக்கணிதம் போட்டு குழப்பிக்க வேண்டாம். முடிந்த அளவுக்கு பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் ஹார்ட் எஃபர்ட் போட்டுதான் ஆகணும். சனியினுடைய பார்வை ராசி சிக்கிது அப்படின்னாலே எஃபோர்ட் அதிகமா போடணும். கடின உழைப்பை போட்டீங்கன்னா தான் உங்களுக்கு கிடைக்கும். சோ ஆனா அந்த டைம்ல சோம்பலா இருக்கும், வேலை செய்ய முடியாது, அடுத்தது என்ன பண்றதுன்னு தெரியாத அளவுக்கு மந்த குணங்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. இது பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கறத கொடுப்பாரு. நீங்க இதெல்லாம் பொருட்படுத்தாம கொஞ்சம் உங்களுடைய சுறுசுறுப்பு அதிகப்படுத்திட்டு என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு கொஞ்சம் இறை வழிபாடோ, உங்களோட இஷ்ட தெய்வ வழிபாடோ, குலதெய்வ வழிபாடோ ரெகுலரா பண்ணிட்டு உங்க முயற்சிகளை நீங்க செஞ்சுட்டே இருங்க. இந்த வருடம் அப்படிங்கிறது தனுசுக்கு மிக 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 யோக காலமாக மாறும்.
ஆரோக்கியத்திலையும் நல்லா இருப்பீங்க. உயர்கல்வி சார்ந்த விஷயத்துல எல்லாமே சூப்பரா இருக்கணும்னான வாய்ப்புகளும் உண்டு. மாணவர்கள் எல்லாமே படிப்புல நல்லா ஸ்கோர் பண்றதுக்கு உண்டான அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அரசியல்வாதிகளுக்கு திடீர் பணம், திடீர்னு அதிர்ஷ்டங்கள், திடீர்னு பெனாமி பணம் வர்றது, பெரும் பணம் வந்துட்டு அதை என்ன பண்றதுன்னு தெரியாம பிளாக் எப்படி ஒயிட்ல மாத்துறது அப்படிங்கிறது எல்லாமே வர்றதுக்குண்டான வாய்ப்புகளுமே தனுசுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே திடீர்னு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதுல நடிக்கிறதுக்கு உண்டானது, அந்த நடிச்ச விஷயத்துக்கு உண்டான பெயர் புகழ் வாங்குறது எல்லாமே நல்லா உண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது டிராயிங் சம்பந்தப்பட்டது, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே ஒரு கிரேடு வாங்குறதுக்கான அமைப்பு. ஸ்போர்ட்ஸ்ல இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா ஒரு முயற்சிகள் தடைப்படும். ஆனா தடைப்பட்டதுக்கு அப்புறம் நல்லா மீண்டும் எழுந்து வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அரசு துறை, அரசு சார்ந்த விஷயத்துல பணியாற்றக்கூடியவர்களுக்கு எல்லாமே பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் பொறுமையா இருங்க. உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் தடைப்பட்டாலும் மீண்டும் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளை நிச்சயமாக இந்த குரு பகவான் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா தனுசு குரு ராசி அப்படிங்கிறதுனால, அதுவும் காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு தனுசுங்கிறதுனால யாருமே உங்களை எதிர்த்து போராட முடியாது. பொதுவாகவே தனுசுக்கு அப்படிதான். யாருமே நீங்க ஒரு துளி மனசு கஷ்டப்பட்டாலும் உங்களை மனசு கஷ்டப்படுத்தவர்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது தடுமாறி போகும் அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா தெய்வ அனுகிரகம் உள்ள முழுக்க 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 தெய்வமும் பிரபஞ்சமும் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரே ராசி அப்படிங்கிறது தனுசு தான். அதனால நீங்க மற்றவர்களுக்கு ப்ரே பண்ணா கூட அவங்களுக்கு நடக்கும். அப்ப இறைவனுடைய பாதத்திலையும் இறைவனோட நிழலையும் வாழக்கூடிய ஒரு ராசி Dhanusu rasi. உங்களை யாரும் பகச்சிக்க முடியாது. பட் உங்களுடைய கர்மாவை தீர்ப்பதற்காக இந்த உலகத்தை, இந்த பூமியில நீங்க பிறப்பெடுத்து வந்திருக்கீங்க. அதற்குண்டான சில சங்கடங்கள், மனவலிகள் இதெல்லாமே இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் பொறுமையா இந்த காலகட்டங்களை மூவ் பண்ணீங்கன்னா நீங்க இந்த வருடம் நிச்சயமாக ஜெயிப்பதற்கான அதீத வாய்ப்புகள் உண்டு. தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா நான் சொல்வதை விட இன்னுமே நல்ல பலன்கள் எல்லாமே நடப்பதற்கு அதீத வாய்ப்புகளை இந்த கிரகங்கள் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுப்பார். நன்றி. மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், நரசிம்ம சரணம்.